அடுத்தது ரவிமோகன் ஸ்டுடியோஸ்னுடைய ப்ரொடக்ஷன் நம்பர் 2. ஹீரோ யாரு சார்? சென்டரில் நின்றுட்டு இருக்காரு யோகி பாபு அவர்களே. மைக் எடுங்க. ஃபர்ஸ்ட் ரவிமோகன் அவர்கள் தான் டிரெக்டர் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே உங்களுடைய ஃபர்ஸ்ட் தாட் என்னவா இருந்துச்சு?
நாங்கள்
ரவி நாட்டா டேரக்டர்னு ஃபஸ்ட்டு என்ன?
பில்டப் கொடுத்துட்டு
இது நாங்கள் முதல்ல எப்பயோ கோமாளிலே பேசுனது. நாங்கள் ரெண்டு பேரும் கரெக்டாக சார்?
சொல்லுங்க.
கோமாளி டைம்லேயே பேசணும். அப்பப்போ கதை பேசிகிட்டு இருப்போம். அப்போ ஒரு டைம் சொன்னார் சாரு, கண்டிப்பாக ஒரு படம் பண்ணால் உன்னை வச்சு தான் பண்ணுவேன் யோகி பாபுன்னாரு. சார் ரொம்ப நன்றி சார். டக்குன்னு மறந்துடுவாங்க, ஆனால் நீங்கள் 6 வருஷம் இல்லை என்னை வச்சு பண்ணணும்னு நினச்சி பார்த்தீங்களா? ரொம்ப நன்றி சார், thank you, ரொம்ப நன்றி sir.
What a special day it is for you Ravi. ஏன்னா உங்களுடைய முதல் அண்ட் இரண்டாம் தயாரிப்பு ஒரே நேரத்தில் நீங்கள் பூஜை போட்டிருக்கீங்க. அண்ட் உங்களுடைய ஃபர்ஸ்ட் டிரெக்டோரியல் டெபியூவும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது இந்த மூமெண்ட்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. சொல்லுங்க அவர்கிட்ட.
அவர்கிட்ட கேட்டேன். அவர்கிட்ட மைக்கு குத்திங்கன்னா சொல்லுவார். எல்லா கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்ல முடியாது.
இல்லை, அவர் சந்தோஷமோ என் சந்தோஷமோ ஒன்று தான். ஏன்னா முதல் தடவை டைரக்ட் பண்ணுறேன் நான்.
டைரக்டர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா?